Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க எல்லோரும் ரெடியா? வாங்க நம்ம கார்டன் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், நம்ம புடலை செடி துளிர் வராமல் இருந்தது. இப்போ மறுபடியும் துளிர் வந்து பிஞ்சு வச்சுக்கிட்டே வருது பாருங்கள். அப்புறம் கீழே கூட துளிர் வர்றது எப்படி அப்படியே அந்த ஓட்டை வழியாக வெளியே போயிடுவாங்க போல் இருக்குது. அது போல் போகிறாங்க பாருங்கள். எல்லாமே எல்லா துளிர்லேயுமே வந்து நம்மளுக்கு பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பிஞ்சு தான். பிஞ்சு வந்து விட்டுக்கிட்டே அப்படியே துளிர் வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம புடலையும் இது கொஞ்சம் நல்லா நீட்டமாகவே இருக்குது. குட்டை புடலை தான். அந்த குட்டை புடலையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்த போயிருந்ததை விட கொஞ்சம் நீளமாக இருக்கிறாங்க. இந்த கொடி பார்த்திங்கன்னா அப்படியே செவுத்தை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்ச புதினா பாருங்களேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சும்மா வச்சது கூட அந்தளவுக்கு வரலைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் போட்டு அந்த வேரெல்லாம் நல்லா பச்சு வச்சுன்னு வந்துருந்தது பாருங்கள். அது வந்து இன்னும் நல்லா துளிர் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வச்சது அந்தளவுக்கு துளிர் வரல. இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ இலை வந்திருக்குது. ரெண்டாவது வச்சது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சை பச்சுன்னு ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா துளிர் இலைங்க பெருசு பெருசாக வந்தாச்சு. அப்புறம் சாமந்தி பூவும் நல்லா நிறையா பூத்தாச்சு. மறுபடியும் நிறையா பூத்துருக்குது சாமந்தி. அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம அவரை அறுவடை பண்ணிடலாம் பாருங்களேன். அந்த பூச்சி வந்து எதையுமே விடுறதில்ல. அவரைக்காயும் ஒரு காய் முழுசாக சாப்பிட்டுட்ருக்குறாங்க பிஞ்சை. பார்த்திங்கன்னா எந்த பூச்சி சாப்பிடுதுன்னே தெரில. இதில் ஒரு க்ரீன் கலரில் ஒரு பூச்சி இருக்குதுங்க. எப்போவுமே அது அதில் இருக்குது. அதுதான் சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. பார்த்திங்கன்னா வெட்டுக்கிளி மாதிரி இருக்குது, ஆனால் வெட்டுக்கிளி கிடையாது. அது வேறு மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. பார்த்திங்கன்னா விதைக்கும் ஒரு 2-3 காய் விட்டுற போகிறேன். கொஞ்சம் முத்தலாக நம்மளுக்கு விதை தெரிகிறத விதைக்க விட்டுடலாம். மிச்சதெல்லாம் பறிச்சிடலாம். பார்த்திங்கன்னா அவரை இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லாமல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பொரியல் செய்கிற மாதிரி பாருங்கள். ஒரு அவரையை முழுசாக சாப்பிட்டுடுச்சு பூச்சி. நம்மளுக்கு விதைக்க விடுற அவரையும் சாப்பிடாம இருக்கணும். பாருங்கள், நல்லா முத்திடுச்சு. அந்த அவரையெல்லாம் அப்படியே விட்டுற போகிறேன் நான். மிச்ச அவரை எல்லாத்தையும் நான் பறிச்சிடுறேன். பறித்து ஒரு நாளைக்கு பொரியல்னால் செஞ்சிடலாம் நம்ம வீட்டில். கொஞ்சமாக இருந்தாலே போதும், ஒரு வேளைக்கு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி.
அது கூட வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டோம்னா ஒரு வேளைக்கு வந்துடும் இல்லையா? அதனால் அதை பறித்து இன்றைக்கி எடுத்துடலான்னு எல்லாத்தையும் பறிச்சிடுறேன். பார்த்திங்கன்னா இந்த சைடு கிடைக்கிறது நல்லாவே முத்திருக்கு பாருங்கள். அதெல்லாம் வந்து விதைக்கி விட்டுடலாம். இனிமேல் நம்மளுக்கு பறித்ததுக்கப்புறம் இனிமேல் பூ வந்து மறுபடியும் பூக்குதா பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பூவே இல்லை, ஃபுல்லாக காய் தான். காய் எல்லாத்தையும் பறித்தாச்சு. இனிமேல் பூ வந்தால் தான் பார்க்கணும். பாருங்கள் எவ்வளோ காய் வந்திருக்குது நமக்கு அவரைக்காய். பாருங்கள், அதில் கூட கடித்து சாப்பிட்டுட்டு இருக்குது பூச்சி. பூச்சி இதோ இருக்குது பாருங்கள், அந்த பூச்சி தான். அது என்ன பூச்சின்னே தெரில, அப்படியே இலை கலர்லேயே இருக்குது, போக மாட்டேன்து, அதிலே தான் இருக்குது. எப்போ நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு வந்தாலும் அது ஏதாவது ஒரு செடியில் இருந்துகிட்ருக்கும். அப்புறம் இன்றைக்கி திப்பிலியும் ஒரு 2 பறித்து காய வச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். 2 திப்பிலி பறிச்சுக்கிறேன். பறித்து காய வச்சா எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரியல, இதுதான் ஃபஸ்ட் முறை திப்பிலி செடி நம்ம வீட்டில் வளர்த்து எடுக்கிறேன். காய் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அதுவே சின்ன செடியிலே பார்த்திங்கன்னா காய் வந்துக்கிட்டே இருக்குது. துளிர் வந்து அப்படி அப்படியே காய் வந்துக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு திப்பிலி காய். அந்த திப்பிலி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து காய வைக்கணுன்னா எப்படி காய வைக்கணுன்றது தான் தெரியல. அது யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு நான் வீடியோ போட்டிருந்தேன். நான் யாருமே எனக்கு சொல்லலை. சரி, நாமளே ட்ரை பண்ணலாம், எடுத்து வச்சு காய வச்சா நம்மளுக்கு கடையில் வர மாதிரி வருதா பார்க்கலான்ட்டு இன்றைக்கி ஒரு 2 திப்பிலி பறிச்சாச்சு. அதை காய வச்சு எப்படி வருதுன்னு நான் வந்து வீடியோ போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சங்குப்பூவு அதுவுமே நல்லா வந்துட்டுருக்கு. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. லைக் பண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.